வணக்கம். இந்த வீடியோ நம்ம இந்திய தேசிய இயக்கம் பகுதி 2 பார்க்கலாம். இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1865, ஆப்ஷன் பி 1875, ஆப்ஷன் சி 1885, ஆப்ஷன் டி 1895. சரியான விடை ஆப்ஷன் சி 1885. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார்? Option A Sarojini Naidu, option B Aruna Ali, option C Annie Besant, option D Kasturba Gandhi. சரியான விடை ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட். இந்திய தேசிய காங்கிரசின் எந்த அமர்வில் வந்தே பாரதம் என்ற தேசிய பாடல் முதல் முறையாக பாடப்பட்டது? ஆப்ஷன் ஏ லாகூர் 1909, ஆப்ஷன் பி பம்பாய் 1889, ஆப்ஷன் சி அகமதாபாத் 1902, ஆப்ஷன் டி கொல்கத்தா 1896. சரியான விடை ஆப்ஷன் டி கொல்கத்தா 1896. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடுகளில் எந்த மாநாட்டில் தேசிய கீதம் முதல் முதலில் பாடப்பட்டது? ஆப்ஷன் ஏ லக்னோ 1916, ஆப்ஷன் பி கொல்கத்தா 1911, ஆப்ஷன் சி சூரத் 1907, ஆப்ஷன் டி டெல்லி 1918. சரியான விடை ஆப்ஷன் பி கொல்கத்தா 1911. பின்வருவனவற்றில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவரான முதல் இந்திய பெண் யார்? Option A Nellie Sengupta, option B Indira Gandhi, option C madam Bhikaji Cama, option D Sarojini Naidu. சரியான விடை ஆப்ஷன் டி சரோஜினி நாயுடு. தாதாபாய் நவ்ரோஜி எத்தனை முறை இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தார்? ஆப்ஷன் ஏ 5, ஆப்ஷன் பி 2, ஆப்ஷன் சி 3, ஆப்ஷன் டி 4. சரியான விடை ஆப்ஷன் சி 3. இந்திய சுதந்திரம் பெற்றபோது இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? Option A Jawaharlal Nehru, option B JP Kripalani, option C Rajendra Prasad, option D Maulana Abdul Kalam Azad.
சரியான விடை ஆப்ஷன் பி JP Kripalani. இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய முதல் முஸ்லீம் தலைவர் யார்? Option A Fakhruddin Tyabji, option B Pherozeshah Mehta, option C Syed Mohammad, option D Rahimtulla Sayani. சரியான விடை ஆப்ஷன் ஏ பக்ருதீன் தியாப்ஜி. முதல் வட்டமேசை மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Calcutta, option B London, option C Lucknow, option D Delhi. சரியான விடை ஆப்ஷன் பி லண்டன். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Option A 1941, option B 1943, option C 1942, option D 1944. சரியான விடை ஆப்ஷன் சி 1942. ஒத்துழையாமை இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Option A 1921, option B 1920, option C 1926, option D 1931. சரியான விடை ஆப்ஷன் பி 1920. இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது இங்கிலாந்தின் பிரதம மந்திரியாக இருந்தவர் யார்? Option A Anthony Eden, option B Winston Churchill, option C Clement Richard Attlee, option D Edward Heath. சரியான விடை option C Clement Richard Attlee.